Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்லேங்க ஒரு லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு தானுங்க தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பூலவாடி டு தாராபுரம் ரோட்லேங்க, மருதூருங்க. மருதூர் பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரிக்கு வருங்க. கட் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 அடி வருங்க. பக்கத்தில் இருக்கிற பூமி எல்லாமே சேல் ஆகிடுச்சுங்க. இதில் 50 சென்ட் மட்டும்தான் இருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, இந்த கல் நட்டி இருக்குதுங்களா, அதுலேருந்து அந்த வரப்பு வரைக்கும் வருங்க. இந்தெல்லாம் ரோடு பேஸுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 22 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேசுனா வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஆல்ரெடி. எல்லாமே வீடு இருக்குதுங்க. வேறு எல்லாம் உழவு ஓட்டிக்கிறாங்க விவசாயம் பண்ணுறதுக்கு வேண்டி. சூப்பரான லேண்டுங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி பண்ணலாமுங்க. இந்த லேண்டில் நல்லா செம்மண் பூமி. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் வந்து லேண்டு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ஏதோ ஒரு சில ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே கிடைக்குங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதியெல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி பண்ணோன்னாலும் பண்ணலாமுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க.